வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழக அரசியல்ல ஒரே விவாதம் என்ன தெரியுமா? 6 தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக annamalai யை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்களே, அதிலிருந்து நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அறிவிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காரு? annamalai அவர்களுடைய அப்பாவுக்கு உடம்பு முடியலையாம், டயாலிசிஸ் எடுத்துட்டு வராராம், அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்காராம். அதனால பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டியது என்னுடைய கடமை, அதனால ரொம்ப டிராவல் பண்ண முடியாது என்னால. இப்போ இந்த தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக போட்டா அந்த தொகுதியிலே இருக்கணும், அப்பாவை பார்க்க முடியாது. அதன் காரணமாக இப்போதைக்கு இந்த சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிறதுனால நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கடிதம் எழுதியதாக annamalai இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. இதுதான் டிபேட்டு. பாலிமரு ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அறிக்கைன்னு சொல்லக்கூடாது, ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, annamalai யுடைய விலகலுக்கான பின்னணி, annamalai அதிருப்தியா இருக்காரு, அதனாலதான் விலகி இருக்காரு. என்ன அதிருப்தினா, BJP உடைய மாநில தலைவராக இருந்த annamalai க்கு வெறும் 6 தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக ஒதுக்குனது தான் annamalai க்கு பிடிக்கல. நயினாரு யாருக்கிட்டையும் கேட்டு எந்த ஒரு டிஸ்கஷனும் இல்லாம இப்படி தொகுதிகளை அலாகேட் பண்ணியிருக்காரு. அது annamalai க்கு உடன்பாடு இல்லாதனால annamalai விலகிட்டாரு, இதுதான் உண்மையான காரணம் அப்படின்னு பாலிமர் ஒரு பக்கத்து ரிப்போர்ட்டை எழுதியிருக்காங்க. இன்னொரு பக்கத்து நியூஸ் தமிழ் 24x7 இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு பக்கத்து இதே மாதிரியான ஒரு செய்தி தான். annamalai யோட சேர்த்து பல மாநில நிர்வாகிகளுக்கு இந்த தொகுதி பொறுப்பாளராக அப்பாயிண்ட் பண்ணதுல உடன்பாடு இல்லையா என கேட்டு எந்த ஒரு டிஸ்கஷனும் இல்லாம நயினாரு தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்காரு. annamalai க்கு சம்பந்தமே இல்லாத தொகுதிகளுக்கு அவரை பொறுப்பாளராக போட்டிருக்காரு அப்படிங்கிறதுனால annamalai க்கு கோபம் அப்படின்னு நியூஸ் தமிழ் 24x7 ஒரு பக்கத்து செய்தியை பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. இது சம்பந்தமா நயினார் நாகேந்திரன் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. பத்திரிகையாளர்கள் இது தொடர்பாக கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நயினார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் டயாலிசிஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதனால தான் நான் இந்த பொறுப்புல இருந்து விலகினேன் அப்படின்னு annamalai சொன்னதுக்கு அப்புறமும் அவர் அதிருப்தியா இருக்காரு, விலக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாலிமரு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கோபமாக ஒரு வார்த்தையையும் நயினார் பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவ்வளவு கோபமா அவர் செய்தியாளர் சந்திப்புல பேசினதெல்லாம் இல்லை. என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னா, பாலிமரை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன இலவு வந்திருக்குன்னே தெரியல, annamalai விளக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறமும் அவர் அதிருப்தியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இப்படி பரப்புறீங்க, உங்களுக்கு என்ன இலவு வந்திருக்குன்னே தெரியல எனக்கு அப்படின்னு ரொம்ப கோபமாக நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. annamalai அவர்களுடைய அறிவிப்பு, பாலிமருடைய ரிப்போர்ட்டு, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கோபம், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்மு, annamalai பொறுப்பாளர் பொறுப்புல இருந்து அவர் விலகிட்டாரு. அதே ட்ரெண்டில் அவர் பிரச்சாரம்லாம் செய்ய வரலைன்னா என்டிஏ பயங்கரமா பாதிக்கப்படும். அதனால Annamalai கேம்பெயின் பண்ணாமல் இருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக என்டிஏ வெற்றி அடையணும்னா Annamalai உடைய பிரச்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். Annamalai எந்த முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு நான் கண்டிப்பாக கேம்பெயின் பண்ணுவேன் அப்படின்னு தான் அறிவிச்சிருக்காரு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம், இந்தியா அமெரிக்கா இடையே ட்ரேடு டீல் வந்து ஃபைனலைஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. முன்னாடி 25 விழுக்காடு டேக்ஸ் போட்டார்ல ட்ரம்ப், அதன் பிறகு மறுபடியும் கோபம் அடைந்து 50% அப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டினாரு. ஆனால் இந்தியா இறங்கி வரவே இல்லை. இப்போ ட்ரேடு டீல் ஃபைனல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே அறிவிச்சிருக்காருங்க. 18% குறைக்கப்படுது டேரிஃபு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. 50%லேருந்து 18% குறைக்கப்பட்டிருக்கு. இதனால ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அடுத்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியெல்லாம் எக்ஸ்போர்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரியுடைய எக்ஸ்போர்ட்டு பல மடங்கு அதிகரிப்பதற்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன பெரிய பஞ்சாயத்துனா, ட்ரம்ப்புடைய அந்த பதிவில் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா சொன்னதாக ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்தியா கவர்மெண்ட் கிட்ட இருந்து அது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகலை. 50%லேருந்து 18% நாங்கள் டேரிஃபை குறைக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம நம்பலாம், ஏன்னா அவங்க தான் அதில் டிசிஷன் எடுக்கணும். ஆனால் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவெடுக்கணும். ட்ரம்ப் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட்டு இப்போ வரைக்கும் அது சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. எப்போதுமே ட்ரம்ப்பு சமூக வலைதளத்தில் எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறதுல எக்ஸ்பர்ட்டு, இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி பதிவு போடுறதுல எக்ஸ்பர்ட்டு. அதனால ட்ரம்ப்புடைய இந்த சமூக வலைதள பதிவை வச்செல்லாம் நம்ம எதுவும் முடிவெடுக்க முடியாது. முறையாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சைடிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும், வெயிட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அமெரிக்காவை நம்பி ரஷ்யாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை இந்தியாவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா எப்போ வேணாலும் மாறுவானுங்க. அதுவும் ட்ரம்ப்பு எப்போ வேணாலும் கேம் ப்ளே பண்ணுவார். ஆனால் ரஷ்யா அப்படி கிடையாது. இந்தியாவோடு கஷ்ட காலங்களில் பக்கபலமாக இருந்தவங்க ரஷ்யா. அது மோடிக்கும் தெரியும். மோடியும் புத்தினும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அதனால ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி விலையில ஆயில இறக்குமதி செய்யறதுல இருந்து இந்தியா பின்வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த செய்திகளை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.